ஒரு ஸ்பெஷலான அட்வான்ஸ்டான இதயம் முதலைகளுக்கு தான் இருக்கும். ஒரு முதலையோட இதயம் நிலத்துல இருக்கும்போது பறவைகள் மாதிரியும் மனிதர்கள் மாதிரியும் நான்கு அறைகள் கொண்டதா இருக்கும். இதுவே இதுங்க தண்ணிக்குள்ள மூழ்கினா பிறகு மூணு அறை கொண்ட இதயமா செயல்பட ஆரம்பிச்சிடும். எப்படின்னா, ஒரு முதலை தண்ணிக்குள்ள மூழ்கும் போது அதோட நாசுத்துளைகள் மூடப்பட்டு ஆக்சிஜன் உள்ளிழுக்கப்படுறது நின்றும். இதனால முதலையோட இதயத்துல மட்டுமே இருக்கிற ஃபோரமெனா பெனிசா அப்படிங்கிற வால்வு மூடும்போது முதலையோட இதயம் மூணு அறை கொண்டதா செயல்படும். இப்படி செயல்படும் போது ஆக்சிஜன் இல்லாத அசுத்தமான ரத்தம் நுரையீரலுக்கு போகிறது தடுக்கப்பட்டு கம்மியான ஆக்சிஜனோட கலக்கப்பட்டு முதலையோட பிரெயின் மாதிரியான முக்கியமான உறுப்புகளுக்கு மட்டும் அனுப்பப்படும். இதனால முதலையால அதிகமான ஆற்றலை சேமிக்க முடியும். இந்த மொத்த ப்ராசஸ் தான் செல்லுலா சுவாசம் அப்படின்னோ இல்லை காற்றில்லா சுவாசம் அப்படின்னோ சொல்லப்படும். இதை யூஸ் பண்ணி தான் முதலைங்க தண்ணிக்கு அடியில் ரொம்ப நேரம் இருக்கும். இப்படி முதலைங்க தண்ணிக்குள்ளே போகும்போது அதோட இதயம் மூணு அறை கொண்டதாக செயல்படுறதால ஹார்ட் ரேட் நிமிஷத்துக்கு பத்துலேருந்து ரெண்டு அப்படிங்கிற விதத்தில் குறைஞ்சி உடல் வெப்பநிலையும் குறைஞ்சி அதோட வளர்சிதை மாற்றத்தையும் குறைச்சி தேவையான அளவு ஆக்சிஜன் அதோட ரத்தத்தில் சேமிக்கப்படுறதால முதலையால் ரெண்டு மணி நேரம் வரை தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்க முடியும். முதலைங்க.